மாயையின் சொரூபம் கூறுவார். மாயையின் சொரூபம் கூறுவார். புவன போகமும் தனுகரணமும் உயிர்க்காய். அந்த இருக்கிறத ஒவ்வொன்றா மாத்துறார். ஒன்று, புவன போகமும் உயிர்க்காய். உயிர்க்காய், புவன போகமும் உயிர்க்காய். இது மாத்திமிகர் மதம் பற்றி சூனியவாதத்தில் செல்லாமை பொருட்டு. இது மாத்திமிகரை மறுக்கிறார். நான் முதல்ல எழுதி போட்டுறேன், அப்புறம் ஒவ்வொன்றா சொல்றேன். மாத்துமிகர் சூனியவாதம். இது அப்படியே நீங்க பாடியத்துல போனீங்கன்னா மாய இலக்கணத்துல சூனியவாத மறுப்பு ஒவ்வொரு மறுப்பா சொல்லிட்டு இருப்பார். புரியுதுங்களா? அது எங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த பாட்டு, ஒரு பாட்டு, இந்த ஒரு பாட்டை எடுத்து தான் அதில் விரிச்சிருக்கிறார். சரி, ரெண்டாவது உலகத்திற்கோர் வித்துமாய். வித்துமாய். இது கணிகவாதிகள் மதம் பற்றி சார்பினில் செல்லாமை. கணிகவாதி யார்? பௌத்தர். பௌத்தருடைய என்ன வாதம்? சார்புவாதம். சார்புவாதம் என்னது? கணபங்கவாதம். சார்புவாதம் பிராக்கெட்ல கணபங்கவாதம்னு போட்டுங்க. கணபங்கவாதம். வாதம். மூன்றாவது நித்தமாய். நித்தமாய் என்பது உலகாயதர் மதம் பற்றி பூதங்களில் செல்லாமை பொருட்டு. உலகாயதர் மறுப்பு. 4 அருவாய். அருவாய் என்பது வைசேடியர் மதம் பற்றி பரம அணுக்களில் செல்லாமை. வைசேடியர் பரம அணுகாரணவாதம். பரம அணுகாரவாதம். வியாபியாய்.
வியாபியாய் என்பது சாங்கியர் மதம் பற்றி முக்குணங்களில் செல்லாமை பொருட்டு. சாங்கியர் முக்குண மறுப்பு. 6. ஏக நிலைமைதாய். பார்க்கரியர் பதம் பற்றி பிரம்மத்திற் செல்லாமை. பார்க்கரியர் பிரம்ம முதற்காரணவாதம். 7. காரணவாதம். காரணவாதம். விமலனுக்கோர் சக்தியாய் சிவாத்துவிதர் மதம் பற்றி சிற்சக்தியில் செல்லாமை. நிமித்த முதற்காரணவாதம். நிமித்த முதற்காரணவாதம். வைத்ததோர் மலமாய். எத்தனை அசித்தாய் சொல்லலையோ? அசித்தாய். அசித்தாய். மாயாவாதி.
வைத்ததோர் மலமாய். சைவரில் ஒரு சாரர் மாயை மயக்கமே செய்யும், மயக்கமும் செய்யும் என்பது நம்மளுடையது. மயக்கமே செய்யும் என்று சைவரில் ஒரு சாரர், அது யாருன்னு சொல்லலை. அடுத்தது மயக்கமும் எத்தனை ஆச்சு? மயக்கமும் செய்யும். என்பது சித்தாந்தம். மாயைக்கு 10 அடை சொல்றார். இந்த பாட்டில் கொஞ்சம் முறை பிறல இருக்கும். முதல்ல புவனபோகமும் உயிர்க்காய், புவனபோகமும் உயிர்க்காய் மாத்துமிகிறது சூனியவாதம். சூனியவாதம் ஏற்கனவே நாம் படிச்சிருக்கோம். சௌத்திராதிகர் உலகம் எதிலிருந்து தோன்றியது? சூனியத்திலிருந்து தோன்றியது, சூனியத்திலிருந்து தோன்றியது என்று சொல்வாங்க. எனவே அதை மறுத்து என்ன செய்யறாருங்க? உலகம் மாயையிலிருந்து தோன்றியது, உலகம் மாயையிலிருந்து தோன்றியது. எனவே புவன போகமும் உயிர்க்காய், உலக உயிர்க்காக புவன போகங்கள் எதிலிருந்து தோன்றுகிறது? மாயையிலிருந்து தோன்றுகிறது என்ற சொல்லு யாரை மறுப்பதற்காக? சூனியத்திலிருந்து தோன்றவில்லை, சூனியத்திலிருந்து தோன்றவில்லை. எதிலிருந்து தோன்றுகிறது? மாயையிலிருந்து உலகம் தோன்றுகிறது என்பதை ஒரு மாத்துமிகரை மறுப்பதற்காக இந்த சொல்லு புவன போகமும் உயிர்க்காய் என்பது. அடுத்தது உலகத்திற்கோர் வித்துமாய், உலகத்திற்கோர் வித்துமாய். உலகத்திற்கு வித்துனது மூல காரணமாய் இருப்பது, விதை போல் இருப்பது, விதை போல இருப்பது. யாரு? பௌத்தர்ல சௌத்தராதிகர், பௌத்தர்ல சௌத்தராதிகர் என்ன செய்வாங்க? கணபங்க வாதம். கணபங்க வாதம் சார்பினில் தோன்றும். ஒரு பொருள் தோன்றி ஒரு கணம் நின்று ஒரு கணத்துல ஒடுங்கும். ஒடுங்குகிற போது தன் சார்பை இன்னொரு பொருள் அது போலவே இன்னொரு பொருளை தோற்றுவித்து தனது எல்லா தன்மைகளும் அதற்கு கொடுத்துட்டு இது அடியும் ஒடுங்கிரும். அப்புறம் அது என்ன செய்யும்? அடுத்த கணம் இன்னொரு பொருளை தோன்றும். அப்போ உலகத்திற்கு காரணம் சார்பு வாதம். சார்பினில் தோன்றும் எல்லாம் தேரில் தலைவன் இல்லை என்னில் தோற்றம் இல்லதற்கோ உள்ளதற்கோ நீ செய்ப்பாய், உள்ளதோ தோன்றாது, இல்லதேல் தோன்ற வேண்டாவேல், இரண்டுமின்றி சார்பிலாது ஒன்று தோன்றுமென்றே. எத்தனாவது பாட்டு? 25. 25.
சார்பில் தோன்றும்
சார்பினில் தோன்றும் எல்லாம் தோற்றம் உள்ளதற்கோ இல்லதற்கோ நீ செய்ப்பாய், இல்லதேல் தோன்றாது உள்ளதேல் உதிக்க வேண்டாவேல், இரண்டுமின்றி சோர்விழாது ஒன்று தோன்றும்.
தருமம்
சூனியமா இருக்கிற ஒன்று தோன்றும் சொன்னா ஒன்று உள்ளதுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லதுன்னு சொல்லுன்னு மறுக்கிறாரா இல்லையா? அந்த பாட்டு அதை ஒரே வரியில சொல்லிட்டார். உயிர்கோர் வித்துமாய், உலகத்திற்கோர் வித்துமாய். அடுத்தது நித்தமாய். நித்தமாய் என்பது உலகாயதரை மறுத்து, உலகாயதரை மறுத்து, உலகாயதரை மறுத்து இதை சொல்றாரு. உலகாயதரை மறுத்து என்ன சொல்றாரு?
உதிப்பது ஈறு உண்டு இங்கு என்பர், உரைப்பது என்ன என்ன
ம் ம்
பதித்து உலகு அனாதியாக மன்னியது என்பர்.
பூதங்களின்பால் செல்லாமை பொருட்டு, பூதங்களின்பால் செல்லாமை பொருட்டு. உலகாயதர் என்ன சொல்றாங்க? உலகம் எதிலிருந்து தோன்றியது?
பூதங்கள்
பூதங்களின் சேர்க்கையே உலகம். பூதங்களின் சேர்க்கையே உலகம். பஞ்சபூதங்களின் சேர்க்கையில உலகம் தோன்றும். சரியா? பஞ்சபூதங்களின் சேர்க்கையில உலகம் தோன்றும். உலகாயதர் கருத்து.
பஞ்சபூதம் அவங்க ஒரு பூதத்தை ஏத்துக்க
ஆகாயத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. 4 பூதம் தான், 4 பூதம் தான். ஆகாயத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்ப எத்தனை பூதம்? 4 பூதங்கள். கால் காண நிறுத்திடும், புனல் அளிக்கும், நிலம் பழம் தரும், ஒருவன் இங்கு பண்ணிட வேண்டாம். என்னதுங்க? காற்று என்ன செய்யும்? நிலைநிறுத்தும். அக்னி அழிக்கும். மண் என்ன செய்யும்? தோற்றும். நிலம் என்ன செய்யும்? அதை பக்குவப்படுத்தும். 4 பூதம் 4 வேலையை செய்யும். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய தொழிலெல்லாம் எது செய்யும்? பூதங்களே செய்யும். பூதங்களே செய்யும். அதனால என்ன வேண்டாம்?
கர்த்தா வேண்டாம்.
கர்த்தா வேண்டாம், மாயையும் வேண்டாம்.
மாயையிலிருந்து தோன்றியதுன்னு சொல்லாத. அணுக்கள் என்ன அணுக்கள்? பூத அணுக்கள். பூத அணுக்களிலே இருந்து உலகம் தோன்றும். பூத அணுக்களிலே இருந்து உலகம் தோன்றும் சொல்லுவோம் யாரு? உலகாயதர். அப்போ பூத காரணம், பூத காரணம் மறுப்பு. உலகத்திற்கு பூதமே முதற் காரணம் என்பதை மறுப்பதற்காக எதிலிருந்து தோன்றுகிறது? மாயையிலிருந்து உலகம் தோன்றுகிறது. மாயை நித்த பொருள், மாயை நித்த பொருள் என்று நித்தமா என்பது சொல்லி யாரை மறுக்குது? உலகாயதரை மறுக்கிறது. அடுத்தது அருவாய், வைசேடிகர். வைசேடிகர் யாரு? வைசேடியர் தர்க்கர், தர்க்க மதத்தினர். சரியா? தர்க்க மதத்தினர் தான் வைசேடியர். சரிங்களா? அவர்கள் என்ன சொல்றாங்க? பரம அணுகாரணவாதம். அணுக்களிலே இருந்து உலகம் தோன்றியது, அணுக்களிலே இருந்து உலகம் தோன்றியது என்பது யாருடைய கருத்து? வைசேடியர் கருத்து. அணுக்கள்னு சொன்னாவே அதற்கு என்ன உண்டு? உருவம் உண்டு. உருவம் உண்டு. அணுன்னு சொன்னாவே என்னது? ஒரு உருவம் உண்டு. அது கண்ணுக்கு புலனாகாம இருந்தாலும் அதுக்கு என்ன உண்டு? ஒரு உருவம் உண்டு. அணுவும் உருவமே, அணுவும் உருவமே. அப்ப உருவத்திலிருந்து உலகம் தோன்றுமான்னு கேட்டா தோன்றாது. எதிலிருந்து தோன்றும்? அருவத்திலிருந்து உருவம் தோன்றும். அருவத்திலிருந்து உருவம் தோன்றும். அப்ப உலகத்திற்கு முதற்காரணம் உருவமே இல்லை, அருவம். அருவம் என்று சொல்லி யாரை மறுக்குது? வைசேடியரை மறுத்து. வைசேடியர் கருத்து பரம அணுகாரணவாதம், பரம அணுகாரணவாதம். அடுத்தது வியாபியாய். வியாபியாய் சாங்கியர். சாங்கியர் என்ன செய்யறாங்க? முக்குணங்களிலே இருந்து உலகம் தோன்றியது. உலகம் எது? பிரகிருதியிலிருந்து தோன்றியதுன்னு சொல்லுவாங்க. பிரகிருதியிலிருந்து தோன்றிய பிரகிருதி ஆவது என்னது? முக்குணம். சாத்வீகம், ராசதம், தாமசம் என்ற மூன்று குணங்களிலே இருந்து உலகம் தோன்றியதுன்னு சொல்லுவாங்க. அதை மறுக்கிறதுக்கு என்ன செய்யறாரு? வியாபியாய். வியாபியாய் என்பது இந்த முக்குணமும் எதிலிருந்து தோன்றுகிறது? அதற்கு மேல இருக்கக்கூடிய வித்யா தத்துவத்திலிருந்து தோன்றுகிறது. வித்யா தத்துவங்கள் அசுத்தமாயிலிருந்து தோன்றுகின்றன. சுத்தமாயில என்னதுங்க? சுத்தமாயிலிருந்து சுத்த தத்துவங்கள் தோன்றுகின்றன. இவற்றுக்கெல்லாம் மூல காரணமாக இருப்பது மாயை என்ற ஒரு பொருள். அது வியாபக பொருள். அது ஒரு வியாபக பொருள் என்ற சொல்லால எதை மறுக்கிறாரு? சாங்கியரை மறுக்கிறார். சாங்கியரை மறுக்கிறார். அடுத்தது ஏக நிலைமையதாய். ஏக நிலைமையதாய் இது என்னதுங்க? பார்க்கரியர். பார்க்கரியர் யாரு? பிரம்ம முதற்காரணவாதி. பிரம்மத்திலே இருந்து உலகம் தோன்றியது. பிரம்மத்திலே இருந்து உலகம் தோன்றியது என்பது யாருடைய கருத்து? பார்க்கரியர் கருத்து. பிரம்ம முதற்கார இதுலதான் ஏகான்மவாதி.
மாயாவாதி எல்லாமே இதுக்குள்ள வருவாங்க. ஆனா மாயாவாதியை தனியா சொல்றாரு. சரியா? ஏகான்மவாதி இதுல அடங்குவாங்க. பிரபாகரர், பட்டாச்சாரியான் அவங்கெல்லாம் வருவாங்க. சரியா? பிரம்ம முதற்காரண வாதத்தை மறுக்கிறார். விமலனுக்கோர் சக்தியாய், விமலனுக்கோர் சக்தியாய், விமலனுக்கு சிவத்துக்கு மாயாமலம் என்ன சக்தி? பரிக்கிரக சக்தி, பரிக்கிரக சக்தியாய் இருக்கும்னு சொல்லிட்டாரா இல்லையா? இதை யாரை மறுக்கிறதுக்கு? சிவாத்துவித சைவர். சிவாத்துவித சைவர் என்ன செய்வாங்க? நிமித்த முதற்காரணவாதம். நிமித்த முதற்காரணவாதம். உலகத்திற்கு இறைவனே நிமித்த காரணனாய் இருப்பான், சைவ சித்தாந்தம். அவனே முதற் காரணமாகவும் இருப்பான்.
நிமித்தமும் அவனே முதல்.
முதற் காரணம். அப்படி முதற் காரணம்னு பெருமானை சொல்லக்கூடாது. சரிங்களா? சொன்னா அது மறுக்கப்படுகிறது. அப்போ எது? சக்தியிலிருந்து உலகம் தோன்றுகிறது. சொல்றது யாரு? சிவாத்துவித சைவர். சிவாத்துவித சைவர் உலகம் சக்தியிலிருந்து தோன்றுகிறதுன்னு சொல்றாங்க. அதனால அவங்க வாதத்துக்கு என்ன பேரு? நிமித்த முதற்காரண வாதம், சக்தி முதற்காரண வாதம். அதை எப்படி சொல்லுவாங்க? நிமித்த முதற்காரண, நிமித்த வாதம் முதற்காரணம். உலகத்திற்கு அவன் தான் நிமித்த காரணன், அவன் தான் முதற்காரணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மறுக்கிறதுக்காக என்ன செய்யறாருங்க? விமலனுக்கோர் சக்தியாய். விமலனுக்கோர் சக்தியா இருப்பது எது?
அவன் பறிக்கிறது.
இங்க எது? மாயை. இதெல்லாம் மாயை தான். விமலனுக்கோர் சக்தியா இருப்பது மாயை. அசித்தாய், மாயை அசித்து பொருள், அது சித்து பொருள் கிடையாது, அசித்து பொருள். அதனால மாயைக்கு இலக்கணம் சொல்லிட்டார். இப்ப யாரம் இருக்கிறாரு? மாயாவாதி. அவன் என்ன சொல்றான்? மாயை என்ற ஒன்று உண்டு, அது அனிர்வசனீயம், இன்ன தன்மைத்து என்று சொல்ல முடியாதுன்னு சொன்னானா இல்லையா? அதெல்லாம் இல்லையா, அது அசித்து பொருள்னு அதுக்கு இலக்கணம் சொல்றார். நீ இன்னதன்மைன்னு சொல்ல முடியாதுங்கிறதை ஏத்துக்க முடியாது, அது என்னது? அசித்து பொருள் என்பதற்கு அனிர்வசனீய மறுப்பு. வைத்ததோர் மலமாய், வைத்ததோர் மலமாய், மாயை மயக்கத்தையே செய்யும். சைவரில் ஒரு சாரர் அப்படி சொல்றவங்க இருக்கிறாங்க. மயக்கமும் செய்யும்,
மயக்கத்தையே.
மயக்கத்தையே செய்யுங்கிறது வேற, மயக்கமும் செய்யும். காரணம் இது என்னதுங்க? மாயா தனு விளக்கு. ஆன்மாவின் அறிவை விளக்குவதற்காக பெருமான் கொடுத்த ஒரு உபகாரம்தான் மாயை. குருடன் கைக்கு கிடைத்த ஒரு கோள் போல, இருட்டில் கிடைச்ச விளக்கு போல. அப்ப மாயை மயக்கமும் செய்யும். உண்மையால் அது என்ன செய்து கொண்டிருக்கிறது? அறிவை விளக்கி கொண்டு இருக்கிறது, அறிவை விளக்கி கொண்டிருக்கிறது. எனவே மாயை மயக்கமும் செய்யும். மயக்கமே செய்யும்னு சொன்னா மறுப்பு, மயக்கமும் செய்யும் என்பதுதான் சித்தாந்தம். எனவே 10 அடை. நீங்க பாடியத்துல போனீங்கன்னா இதை பூரா மாத்துமிகருடைய சூனியவாத மறுப்பு 2 பக்கம் எழுதியிருப்பார். இப்ப நான் படிச்சிருந்தா மதியானம் இதெல்லாம் படிக்கணும்.
சூனியவாத மறுப்பு, இது கணபங்கவாத மறுப்பு, பூத முதற்காரணவாத மறுப்பு, பரம அணு முதற்காரண மறுப்பு, அடுத்தது பிரகிருதி முதற்காரண மறுப்பு, பிரம்ம முதற்காரண மறுப்பு, நிமித்த முதற்காரண மறுப்பு, மாயாவாதிகளுடைய அனிர்வசனியம் மறுப்பு. இதையெல்லாம் மறுத்து மாயை என்ற ஒரு பொருள் உண்டு, அது அசித்து இறைவனுடைய பரிக்கர சக்தியா இருக்கு, ஆன்மாவின் அறிவை விளக்குவதற்காக இறைவனால் கூட்டப்பட்டது. இது நமக்கு தத்துவங்களாய் வரும், 36 தத்துவமா வரும், தனு கரண புவன போகமாய் வரும் என்பதை நிறுவுவதற்கு ஒரே பாட்டு. இந்த ஒரு பாட்டு தான் பாடியத்துல ஒரு 30 பக்கம் எழுதுறார். ஒரு பாட்டை தான் 30 பக்கம் எழுதி ஒவ்வொன்றையும் விளக்குறார். அது ஏன் அங்க வந்திருக்குதுன்னு பார்த்தா இந்த பாட்டு தெரிஞ்சாதான் இதையெல்லாம் மறுத்து இதற்கு வேறாய் மாயை என்ற ஒன்று உண்டு, மாயை என்ற ஒன்று உண்டு என்று நிறுவுகிறார். இது பெரிய ஒரு ஆராய்ச்சி, தத்துவ ஞான ஆராய்ச்சி, புரியுதுங்களா? அந்த ஆராய்ச்சி விளங்கணும்னா நாம என்ன செய்யணும்? கொஞ்சம் நுட்பமா அறிவை வச்சுக்கணும், படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். முடிஞ்ச பாடியத்தில் இதெல்லாம் படிச்சு பாருங்க. இதெல்லாம் மாதிரி ஏன் வந்திருக்குன்னு தெரியணுமா இல்லையா? பாடியத்தை எடுத்தா வரிசையா வச்சிருக்கிறாரு. ஏங்க இத்தனை பேர்த்த மறுக்கிறாருன்னா, இதையெல்லாம் மறுத்து இதற்கு வேறாக மாயை என்ற ஒன்று உண்டு என்று சொல்லுகிறார். அப்போ அது எவ்வளவு எவ்வளவு சமயங்களை அவர் ஆராய்ந்திருக்கணும் இல்லையா? இதெல்லாம் தத்துவ ஞானத்திலிருந்து சிந்திக்க வேண்டிய செய்திகள் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை இதோடு நிறைவு செய்வோம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் பொங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெலாம் வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நர்த்தவம் வேள்வி மல்க மென்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மென்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மென்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் பன்னார் மொழியம்மையுடன் அமர் திரு நனாவுடையார் திருவடிகள்.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.